அங்கே தான் யாரோ பட்டாசு வெடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஜூம் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சாரி சாரி, சிக்னல் எல்லாம் கட் ஆச்சு. ரெண்டு இப்போ நம்ம வந்து திரிசூலம் வந்து திருச்சூலத்துலேருந்து கிளம்பிட்டோம். சாரி, நல்லா போயிட்டு இருந்தது, திடீர்னு கட் ஆகி போச்சு. இதான் பல்லாவரம் மலை ஆயிடுச்சு. அடுத்து மறுபடியும் ஸ்டேஷன் பல்லாவரம் ஸ்டேஷன். பல்லாவரம் மலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுதா? இங்கே வெள்ளிக்கிழமை சந்தை நடக்கும், ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் போயிருக்கேன் ரெண்டு தடவை. நல்லா கூட்டமாக இருக்கும், நிறைய கடைங்க இருக்கும். பல்லாவரம் ஸ்டேஷன் ஒரு கோவா வந்து நிற்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மோகன் sir good evening. Good evening. Sorry sir, மெசேஜை பார்க்கல, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நெட்ஒர்க்கு சிக்னல் இல்லாமல் கொஞ்சம் நேரம் லைவ் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. நீங்கள் எப்படி சார் இருக்கீங்க? இந்த கூண்டில் தான் சிக்னல் மேன் இருப்பாங்க, கொடி கட்டுவாங்க எல்லாருக்கும். மேலே ஒரே க்ளவுடியாக இருக்குது. யாரோ பூனை வளர்க்குறாங்க.
ஏன் இவ்வளோ நேரம் நிற்கிதுன்னு தெரில. நெக்ஸ்ட்டு குரோம்பேட்டை. எல்லாருக்கும் பொங்கல் வருது. பொங்கல் ஷாப்பிங்லாம் பண்ணிட்டீங்களா? கிளார் அடிக்குது.